சில விஷயங்கள்லாம் இம்பாசிபிள், இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது Allah கிட்ட கேட்கும் போது இத போய் Allah கிட்ட கேட்கறது எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம கொஸ்டினும் கேட்கிறோம். ஆனா அல்லாஹ்வுக்கு ஏதாவது இம்பாசிபிள் அப்படின்றது இருக்கா? அல்லாஹ் தான் நம்ம எல்லாரையும் படைச்சான். அவனுக்கு படைக்கணும் அப்படின்னா குன் ஃபயகுன் ஆகு அப்படின்னு சொன்னா அது அப்படியே ஆயிடும். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மேல நமக்கு சந்தேகம் இருக்கா? எந்த நபிமார்களுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்ல சந்தேகப்பட்டதே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட திருமணத்துக்கு அப்புறம் நாற்பத்தைந்து வருட காலங்களா குழந்தையே இல்ல. அப்ப அவங்க எவ்வளவு வயோதிகத்தை அடைஞ்சிருப்பாங்க. அப்ப கூட எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ்வும் கொடுத்தான். அதே மாதிரிதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி வயோதிகத்துல இருந்தப்ப கூட எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்தான். இதே மாதிரி எந்த நபிமார்களுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல சந்தேகப்பட்டதே இல்லை. காஃபிர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நம்பிக்கை இழப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம காஃபிர்கள் இல்லையே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றோம்ல, அப்ப அல்லாஹ்வுடைய சக்தி மேலேயும் நம்பிக்கை கொள்றோம். நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான்.